நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். SGT எக்ஸாமுக்கான ஃபைனல் ஆன்சர் கீ அண்ட் result வெளியிட்டிருந்தாங்க. So அந்த ரிசல்ட்டு பிடிஎஃப்ல இருந்து அந்த ரிசல்ட்டு பிடிஎஃப்ல என்ன கொடுத்துருந்தாங்கன்னா, கேண்டிடேட்டோட ரோல் நம்பர், கேண்டிடேட்டோட name, date of birth, mark, எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க, குவாலிஃபைடாக நாட் குவாலிஃபைடா, இது மட்டும் தான் கொடுத்துருந்தாங்க. இதில் நமக்கு வந்து கிரேஸ் மார்க் இல்லை, மேலா ஃபீமேலான்றது இல்லை, கம்யூனிட்டி இல்லை, ஓகேங்களா, அந்த ஜெண்டர் மேல் ஃபீமேல் இல்லை, ஓகேங்களா. ஸோ இதுதான் கொடுத்துருந்தாங்க. அடுத்து இப்போ வரக்கூடிய வாரத்தில், அதாவது நாளையிலிருந்து எதிர்பார்க்கப்படுது என்ன அப்படின்னாக்கா, அடுத்த கட்டமாக வந்து grace mark and community wise வந்து ஒரு லிஸ்ட்டு விடுவாங்க. அதன் பிறகு நமக்கு வந்து அந்த சிவி லிஸ்ட்டு விடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா நண்பர்களே, இதுதான் வந்து ப்ராசஸ்ஸு. இதில் வந்து இந்த மேல் கேண்டிடேட், ஓகேங்களா, ஸோ அவங்க மட்டும் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்ட்டு ஒரு லிஸ்ட் எடுக்கலான்ட்டு ஒரு ட்ரை பண்ணேன். பட்டு ஒர்க்கு வந்து நிறைய போகிறதுனால என்னால் ஃபுல்லாக வந்து ஃபில்டர் பண்ண முடியல. ஏன்னா இது வந்து மேனுவலாக பண்ண வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. ஒரு பிடிஎஃபை எக்ஸலாக கன்வெர்ட் பண்ணி அதை வந்து நம்ம, ஏன்னா மேல் ஃபீமேல்னு ஒரு ரோ ஒரு காலம் கொடுத்துருந்தாங்கன்னா ஈஸியாக நம்மளால் வந்து ஃபில்டர் பண்ண முடியும். பட் மேனுவலாக நேமை படித்து பார்த்து தான் நம்ம மேல் ஃபீமேலை வந்து நம்ம வந்து டெலீட் பண்ணி எடுக்க வேண்டிய ஒரு சூழல். அதனால் ரொம்ப டைம் எடுக்குது. ஏன்னா சில பர்சனல் ஒர்க்கெல்லாம் வேறு இருக்குது. ஸோ ஒரு 70 above வந்து மேல் கேண்டிடேட் எடுக்கலாம் அப்படின்ட்டு வந்து பிளான் பண்ணியிருக்கிறேன். எத்தனை பேர் வராங்க அப்படின்னு ஒரு ஐடியா, சரிங்களா. ஸோ ஆனால் வந்து ரொம்ப ஒர்க்கு டைம் எடுக்கிறதுனால ஒரே ஆள் பண்ணுறது ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. மேனுவலாக வந்து நேமை படித்து பார்த்து பார்த்து பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ இப்போ ஒரு 100 வரைக்கும் 100 and above male candidate எத்தனை பேர் வந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் வந்து ஒரு சிலது வந்து நேம் வந்து டவுட்டாக இருக்குது. சில நேம் வந்து பார்த்தீங்கன்னா மேலுக்கும் இருக்கும், ஃபீமேலுக்கும் இருக்கும், உமனுக்கும் இருக்கும், சரிங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூர்யா, பாரதி, ஓகேங்களா, நிறைய இருக்குது. அதெல்லாம் வந்து நம்மளால் வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியல. ஸோ அது மட்டும் இந்த கலரில் மாற்றி வச்சுருக்கிறேன். கருப்பு சாமி, ஓகேங்களா, அது ஒரு சிலது வந்து இருக்குது. இந்த சூர்யா, பாரதி, ஒரு சில நேமெல்லாம் கௌரி, இது ஜென்ஸுக்கும் இருக்குது, லேடிஸுக்கும் இருக்குது. அதனால் அதை வந்து ஹைலைட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ 100 and above எடுத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 187 இருக்காங்க. இதை விட குறைய தான் வாய்ப்பு இருக்குது, கம்மியாக தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ 100க்கு மேலே எடுத்த ஜென்ஸ் 187, இதை விட குறைய தான் வாய்ப்பு இருக்குது, கம்மியாக தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு சிலதெல்லாம் இந்த கௌரியெல்லாம் மேலா ஃபீமேலான்னு தெரில. அதே மாதிரி சூர்யா, பாரதி, இதெல்லாம் வந்து வருது, நேம் வருது, சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். ஸோ இப்போது 100 and above வந்து எத்தனை பேர் இருக்காங்கன்னா 187 இருக்காங்க. ஸோ இது வரையும் தான் பண்ணியிருக்கிறேன். பிலோ 100 வந்து இன்னும் ஒர்க்கு இருக்குது, சரிங்களா? ஸோ அது முடிஞ்சால் நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறேன், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பிலோ 100 வேணுமா அப்படிங்கிறத கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இது ஒன்லி ஃபார் ஜென்ட்ஸ், ஓகேங்களா? ஆண் ஆசிரியர்கள், மேல்ஸ் கேண்டிடேட்டு எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு லிஸ்ட்டு, அதாவது டிஆர்பி வெளியிட்ட லிஸ்ட்டில் இருந்து நம்ம ஃபில்டர் பண்ணியிருக்கோம். ஸோ மேனுவலாக பண்ணுறதுனால ரொம்ப டைம் எடுக்குது நண்பர்களே, ஓகேங்களா? ஸோ இதுதான். ஸோ மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிவிடுங்க. பிலோ 100 வேணுமா என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா வந்து நமக்கு இந்த வீக்கில் லிஸ்ட்டே வந்துடும், சரிங்களா? ஏன்னா அதனால தான். ஓகே, நெக்ஸ்ட்டு வரக்கூடிய லிஸ்ட்டில் வந்து நமக்கு mark, grace mark, total, community, gender, priority இதெல்லாம் சேர்த்து ஒரு ரேங்க் லிஸ்ட்டு விடுவாங்க. அதுக்கப்புறம் சிவி லிஸ்ட்டு வந்துடும், ஓகேங்களா? சிவிக்கு வந்து 1:1.25 வந்துடும், சரிங்களா? அதுதான் வந்து நமக்கு சிவி லிஸ்ட்டு. அதாவது நமக்கு இப்போ எவ்வளோ வந்து 2768 இன்ட்டு 1.25. ஸோ எவ்வளோ பேரை கூப்பிடுவாங்க? 1:1.25, சாரி டிவைட் பண்ணிட்டுனா, ஸோ 2768 இன்ட்டு 1.25, ஓகேங்களா? 1.25 இதுதான் ரேஷியோ. ஸோ ஒரு 3460 பேரை வந்து கூப்பிட போகிறாங்க சிவிக்கு. ஸோ அது சம்மந்தமாக அடுத்தடுத்த வீடியோ வந்து பார்ப்போம். Thank you.